மதம் அப்படின்றது பீகார் மக்கள்கிட்ட ஒரு காலத்தில் ரொம்ப பரவாமல் இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு இந்துத்துவ கருத்தியல் செல்வாக்கு செலுத்தக்கூடிய போக்கையும் நாம் கண்டுணரத்தான் செய்யணும். இது நிதிஷ்குமார் ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனையோ குழப்பமோ உண்டு பண்ணினால் நிதிஷ்குமாரை புறந்தள்ளி விட்டு பிஜேபி தனியாகவே ஆட்சி அமைக்கும் அளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறது. பிஜேபியோட தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள், சிராக் பாஸ்வானோட இருபது தொகுதிகள், இதெல்லாம் சேர்த்தா பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கையை அவங்க நெருங்கிடுவாங்க. நிதிஷ்குமாரோட தயவே தேவையில்லை. நிதிஷ்குமாரை ஓரம் கட்டி வைத்து விட்டு பிஜேபி தன்னோட பலத்தை வந்து பீகாரில் வந்து நிரூபிச்சிருக்கிற ஒரு யதார்த்தமான போக்கை நாம் பார்க்குறோம். இந்தியாவில் ஐந்து முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்களில் ஒருவராக நிதிஷ்குமாரும் மாற இருக்கிறார். நிதிஷ்குமாரோட தனித்துவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே முடிஞ்சு போச்சு. உண்மையில் மகாபந்தன் கூட்டணி என்பது பிஜேபி கூட்டணி தான் மகாபந்தன் கூட்டணி. பிஜேபி தேர்தல் கமிஷனை தன்னோட வெற்றிக்கு வந்து பயன்படுத்தி கொண்டது. ஒரு வகையில் தேர்தல் கமிஷனர் ஞானேஸ்வருக்கு பிஜேபி பாராட்டு விழா எடுக்க வேண்டும். தேர்தல் முடிவுகள் இன்னும் முழுமையாக வெளியாகலை. ஆனால் வந்த வரைக்கும் பிஜேபி வந்து பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பீகாரில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் தனிப்பெரும்பான்மையான கட்சியாக பாஜக தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் வந்து எண்பத்தி ரெண்டு தொகுதியும், அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் கிட்டத்தட்ட இருபது தொகுதிகள் இருபத்தோரு தொகுதிகள் வரைக்கும் வருவார்னு நினைக்கிறேன். அப்படி அந்த என்டிஏ கூட்டணியே ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை வந்து பீகாரில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஆர்ஜேடி தேஜஸ்வியும் காங்கிரஸும் இணைந்த மகாபந்தன் கூட்டணி வந்து மிக மோசமான படுதோல்வியை வந்து அடைஞ்சிருக்கு. நான் பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியெல்லாம் ரெண்டு தொகுதியில் ஏதோ போராடிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் தேஜஸ்வியே அவரோட வெற்றிக்காக படாத பாடுபட்டுட்டு இருந்தார். அவங்க ஒரு முப்பது தொகுதியில் கூட வரல, அதை விட ரொம்ப கம்மியான ஒரு தொகுதியில் வராங்க. கடந்த முறை இடதுசாரிகள் கிட்டத்தட்ட எம்எல் பார்ட்டி எட்டு தொகுதிகளில் இருந்தாங்க, அவங்க கூட இப்போ ரொம்ப கீழே போயிட்டாங்க. ஆக மொத்தத்தில் பல பேர் இந்த தோல்வியின் விரக்தியில் காங்கிரஸ் கட்சியை மிக கடுமையாக விமர்சிக்கிறாங்க, கடுமையாக திட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் தோத்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, இடதுசாரிகள் உட்பட ஆர்ஜேடி உட்பட எதிர்த்தரப்பில் போட்டியிட்ட அனைவருமே வந்து பீகாரில் வந்து துடைத்தெறியப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையை வந்து நாம் பார்க்குறோம். இது உண்மையிலே வந்து மக்கள் வாக்களித்து தான் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்களா, இல்லை வேற ஏதாவது ஒரு சதி நடந்திருக்குமா அப்படின்ற சந்தேகம் எல்லாம் வந்து இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் நாம் சில உண்மைகளை வந்து கண்கூடா வந்து கண்ணுணர்ந்து வந்து பார்க்கணும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஒரு மாநில தேர்தலை உடனடியாக இன்னைக்கு தேர்தல் களத்தில் குதித்து நாளைக்கே ஜெயிச்சிடணும் அப்படின்னு பிஜேபி வந்து நினைக்கிறதே இல்லை.
நீண்டகால நோக்கோடு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலத்தை வந்து காலமாக நிர்ணயித்து அந்த மாநிலத்தை வந்து கைப்பற்றுறது தான் அவங்களோட திட்டம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து பீகாரில் வந்து பிஜேபி வந்து வேற ஒரு முகம் எடுத்திருக்கிறத நாம் கவனமாக பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலில் பிஜேபி ஐம்பத்தி மூன்று தொகுதிகள் வந்து ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு தொகுதிகள் ஜெயிச்சாங்க. இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிச்சிருக்காங்க. படிப்படியாக அவங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரைக்கிங் ரேட் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே வந்து ஆக்கி இந்த தேர்தலில் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து ஸ்ட்ரைக்கிங் ரேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் மற்ற எல்லா கட்சிகளோட ஸ்ட்ரைக்கிங் ரேட்டும் வந்து கம்மியாக இருக்கிறத நாம் பார்க்குறோம். இது ஒரு விஷயம். மதம் அப்படின்றது பீகார் மக்கள்கிட்ட ஒரு காலத்தில் ரொம்ப பரவாமல் இருந்தது. இன்னைக்கு வந்து அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு இந்துத்துவ கருத்தியல் செல்வாக்கு செலுத்தக்கூடிய போக்கையும் நாம் கண்டுணரத்தான் செய்யணும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, நிதிஷ்குமாரோட ஒரு பொலிட்டிக்கல் பயோகிராஃபி எடுத்தால் மீண்டும் மீண்டும் முதல்வராக இருக்கார். நாலு தடவை இருந்துட்டார். இது அஞ்சாவது முறை முதல்வராவதுக்கு அவர் போட்டி போடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எழுபத்தி ஒரு தொகுதிகள் வென்றவர் ரெண்டாயிரத்தி இருபதில் நாற்பத்தி மூணு தொகுதிகள் தான் வெறுமனே ஜெயிக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றது தெரியும். ஆனாலும் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜெயித்த போதும், தேஜஸ்வியின் ஆர்ஜேடி தனிப்பெரும் கட்சியாக ஜெயித்த போதும் நிதிஷ்குமார் தான் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஜெயித்த நிதிஷ்குமார் தான் முதல்வரானார். இப்போது ஐந்தாவது முறையாக பிஜேபி கூட்டணியிலிருந்து போட்டி போட்டு அவர் ஒரு எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காரு. பிஜேபி தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ யார் முதல்வராக போவா அப்படின்றது தெரியல. நிதிஷ்குமாரை என்டிஏ பீகாரின் இரண்டாம் கட்ட தேர்தல் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவுக்கு ஒரு நாள் முன்னர் முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சாங்க. அப்படிங்கிறதுனால இப்பமும் பிஜேபி வந்து நிதிஷ்குமாரை தான் முதல்வராக அறிவிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி இதில் பெரிய சேஞ்சஸ் இல்லை. இன்னொரு விஷயம், நிதிஷ்குமார் ஒருவேளை ஏதாவது ஒரு பிரச்சனையோ குழப்பமோ உண்டு பண்ணினால் நிதிஷ்குமாரை புறந்தள்ளி விட்டு பிஜேபி தனியாகவே ஆட்சி அமைக்கும் அளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறது. காரணம், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான். சிராக் பாஸ்வானுக்கு நிதிஷ்குமாரை பிடிக்காது, ஆனால் பிஜேபியை பிடிக்கும். கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்ட சிராக் பாஸ்வான் நிதிஷ்குமாருக்கு எதிராக நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை நிறுத்தி நிதிஷ்குமாருக்கு பெரிய தலைவலியை வந்து உண்டாக்குனார். இந்த தேர்தலில் பிஜேபி அவரை கைவிடலை. ஏன் நீங்கள் போய் தனியாக நிற்கிறீங்க, எங்கள் கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அந்த கூட்டணியில் அவரை சேர்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட அவரும் இருபது தொகுதிகள் ஜெயிச்சிருக்காரு. பிஜேபியோட தொண்ணூற்றி ரெண்டு தொகுதிகள், சிராக் பாஸ்வானோட கிட்டத்தட்ட பத்தொன்பது இருபது தொகுதிகள், இதெல்லாம் சேர்த்தா பெரும்பான்மைக்கு தேவையான எண்ணிக்கையை அவங்க நெருங்கிடுவாங்க. நிதிஷ்குமாரோட தயவே தேவையில்லை. நிதிஷ்குமாரை ஓரம் கட்டி வைத்து விட்டு பிஜேபி தன்னோட பலத்தை வந்து பீகாரில் வந்து நிரூபிச்சிருக்கிற ஒரு யதார்த்தமான போக்கை நாம் பார்க்குறோம். அதனால நிதிஷ்குமாரோட தயவே இல்லாமல் ஆட்சி செய்ய முடியும் என்ற நிலைக்கு பிஜேபி வந்துவிட்டாலும் கூட நிதிஷ்குமாரை வந்து பிஜேபி ஒரு நாளும் கைவிடாது. இப்போதைக்கு நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, நீண்ட கால இலக்கோடு தான் பிஜேபி வந்து கைப்ப அரசியலில் வேலை செய்துட்டு இருக்காங்க. ஒரு மாநிலத்தை கைப்பற்றி விட்டால் அதுக்கு பிறகு அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தவே முடியாது. இவ்வளவு காலம் காத்திருந்த பிஜேபியால் இன்னொரு ஐந்தாண்டு காலம் காத்திருப்பது அவங்களுக்கு வந்து சிரமமாக இருக்காது. அதனால் இந்த முறையும் நிதிஷ்குமாரை கட் பண்ணி விட்டுட்டு பிஜேபி ஆட்சியை கைப்பற்றுவாங்க அப்படின்றது நான் நினைக்கல. அப்படி ஒருவேளை அப்படி ஒரு சூழல் வந்தாலும் பிஜேபி தனித்து ஆட்சி அமைக்கும் அளவுக்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயமும் பார்க்கணும். கடந்த முறையை விட நிதிஷ்குமார் அதிக தொகுதிகள் வந்துட்டு இருக்காரு. போன தடவை நாற்பத்தி மூன்று தொகுதிகள் வென்ற நிதிஷ்குமார் இந்த தடவை எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்று தொகுதிகள் வரைக்கும் நிதிஷ்குமாரோட கட்சி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஒரு முதல்வர் வேட்பாளர் அப்படின்றவர் வந்து அதில் நிறைய பலவீனங்கள் இருக்குது. ஆளும் கட்சி ஒரு அதிருப்தி அலை வீசும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நார்மலாக உள்ள விஷயம். ஆனால் இந்த தேர்தலில் வந்து இது எதுவுமே பிரதிபலிக்கலையா அப்படின்னா இன்னும் சில நாட்கள் கழித்து தான் நமக்கு அது தெரிய வரும். இந்தியாவில் தொடர்ச்சியாக அதிக காலம் முதல்வராக இருந்தவர்களின் பட்டியலில் நிதிஷ்குமாரும் இணைய இருக்கிறார். ஜோதி பாசு தொடர்ந்து ஐந்து முறை முதல்வராக இருந்தார். அதுக்கு பிறகுதான் புத்ததேவ் பட்டாச்சாரியாவுக்கு தன்னுடைய முதிர்வு வயது முதிர்வு காரணமாக தன்னோட பதவியை கைமாற்றி விட்டார். அதுக்கு பிறகு அதோட அங்கே சிபிஎம் வெஸ்ட் பெங்காலில் தோற்று போயிடுச்சு. அதுக்கு பிறகு ஒடிசாவில் வந்து நவீன் பட்நாயக் தொடர்ந்து நான்கு முறை முதல்வராக இருந்தார் அப்படின்னு நினைக்கிறேன். ஒடிசாவில் நவீன் பட்நாயக் ஐந்து முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருந்தார்னு நினைக்கிறேன். இப்போ நிதிஷ்குமார் நான்கு முறை இருந்திருக்கிறார். ஐந்தாவது முறையாக அவரை நிச்சயம் பாஜக முதல்வராக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தோம்னா இந்தியாவில் ஐந்து முறை தொடர்ச்சியாக முதல்வராக இருந்த விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர்களில் ஒருவராக நிதிஷ்குமாரும் மாற இருக்கிறார். இதுதான் பீகார் தேர்தல் பற்றி பொதுவான என்னோட பார்வை. நிதிஷ்குமாரின் தனித்துவத்தை இந்த தேர்தலோடு பாஜக பிடுங்கி விட்டதா அப்படின்னா நிதிஷ்குமாரோட தனித்துவம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல நாற்பத்தி மூன்று தொகுதிகள் அவர் ஜெயித்த போது தேஜஸ்வியின் உதவியை பெற்று தான் அவர் வந்து முதல்வரானார். அதுக்கு பிறகு தேஜஸ்வியை கட் பண்ணி விட்டுட்டு பிஜேபி பக்கம் போனார். இங்கேயே நிதிஷ்குமாரோட தனித்துவம் முடிஞ்சு போச்சு. இனி மறுபடியும் அந்த தனித்துவத்தோடு அவர் பீகார் அரசியலில் வர முடியுமா அப்படின்னா வர முடியாது. அதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. காரணம், இப்போது அவர் மீண்டும் பாஜகவை சார்ந்துதான் முதல்வராக ஆட்சியமைக்க வேண்டி இருக்கும் என்பதால் அவருடைய தனித்துவம் மீண்டும் பீகார் அரசியலில் கிடைக்க வந்து வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு வகையில் ரெண்டாயிரத்தி இருபதிலேயே இழந்து போன தன்னுடைய தனித்துவத்தை மீண்டும் பாஜக வந்து ஒருபோதும் வந்து மீட்டு கொடுக்காது.
நதி நிதிஷ்குமாரை வைத்து பாஜக பலம் பெற்றிருக்கிறத நாம் வந்து பீகாரில் ரொம்ப துல்லியமான ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்குறோம். பிஜேபி எப்படி வளரும், எவ்வளவு காலத்தை எடுத்துப்பாங்க, அவங்க வெற்றிக்கு எவ்வளவு விலை கொடுப்பாங்க, எப்படி உழைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக பீகார் தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணி தங்களை மகாபந்தன் கூட்டணி என அறிவித்து கொண்டார்கள். உண்மையிலே காங்கிரஸ் தேஜஸ்வி ரெண்டே கட்சிகள் தான். ஆனால் பிஜேபி கூட்டணியில் பாருங்க, அங்கே நிறைய ஜாதி கட்சிகள் இருக்கு. சிராக் பாஸ்வான் சிராக் பாஸ்வான் நிதிஷ்குமாரோடு முரண்பட்டு நிதிஷ்குமாரை பிடிக்கவே பிடிக்காது, தனியாக போய் போட்டியிட்டு நிதிஷ்குமாருக்கு குடைச்சலை கொடுத்தவரையே கூப்பிட்டு பிஜேபி தன் பக்கத்தில் வைத்து கொண்டது. பிஜேபி, நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான் இன்னும் ஏராளமான ஜாதி கட்சிகளை பீகாரோட சாதி சூழலை புரிந்து கொண்டு மிக அழகாக பிஜேபி வந்து கையாண்டது. உண்மையில் அதோட கூட்டணியோட பேரு என்டிஏ, நேஷனல் ஃப்ரண்ட். மகாபந்தன் கூட்டணி என்று தேஜஸ்வியும் காங்கிரசும் தங்களை அழைத்து கொண்டார்கள். உண்மையில் மகாபந்தன் கூட்டணி என்பது பிஜேபி கூட்டணி தான். மகாபந்தன் கூட்டணி பெரிய கூட்டணி, பிரம்மாண்டமான கூட்டணியாக வைத்தார்கள். காங்கிரஸ் தேஜஸ்வி என்ன செய்தால், காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணியில் என்ன நடந்ததென்றால், கடந்த முறை கிட்டத்தட்ட எழுபது தொகுதிகளை வாங்கி நிறைய தொகுதிகளில் காங்கிரஸ் தோற்றது போல இந்த தடவை ஒரு அறுபது தொகுதிகள் வாங்கி ஏராளமான தொகுதிகளில் தோற்றிருக்கிறது. பல தொகுதிகளில் காங்கிரசும் போட்டியிட்டது, தேஜஸ்வியும் போட்டியிட்டார், இன்னும் உள்ள மற்ற அவங்க கூட்டாளிகளும் போட்டியிட்டாங்க. இப்படி ஒரே குழப்பம். பல பேர் காங்கிரஸோடு கூட்டணி வைப்பதற்கு வந்தாங்க. பல ஜாதி செல்வாக்குள்ள நபர்கள், ஒவைசி போன்றவர்கள். இவர்களை எல்லாமே இவங்க கட் பண்ணி விட்டதால இந்த ஜாதியை வச்சு அரசியல் செய்யக்கூடிய பல பேர் வந்து தேஜஸ்வியிட்ட இருந்து அப்படியே காங்கிரஸ் இந்த பிஜேபியோட போய் சேர்ந்து அங்கே வந்து அவங்க எல்லாம் ஜெயிச்சிருக்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, ஒவைசி வந்து கணிசமான அளவு முஸ்லீம் வாக்குகளை வந்து பிரிச்சிருக்காரு. அது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா முடிஞ்சிருக்கு. இன்னொன்று, பிரசாந்த் கிஷோரோட கட்சி காங்கிரஸ் கட்சிக்கும் நிறைய டேமேஜை வந்து உண்டாக்கியிருக்காங்க. கடந்த முறை பதிவு செய்த வெற்றியை கூட தேஜஸ்வியும் காங்கிரசும் பதிவு செய்ய முடியாத அளவுக்கு வாக்குகள் வந்து சிதறி சின்னாபின்னமாயிருக்கு. இது வந்து காங்கிரஸ் தேஜஸ்வி தோல்விக்கு மிக முக்கியமான காரணம். இப்போதான் ரொம்ப முக்கியமான ஒரு போர்ஷனுக்கு வரும். எஸ்ஐஆர் எனப்படும் தீவிர தேர்தல் வாக்காளர் சீர்திருத்தம் வந்து பீகாரில் நடந்து சுமார் அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை rahulgandhi வைத்து அதை உண்மை என நிரூபித்தார். நீதிமன்றமும் அதில் தலையிடலை, தேர்தல் கமிஷனும் அவ rahulgandhi மேலே வழக்கோ நடவடிக்கையோ எடுக்கல. காரணம், rahulgandhi ஆதாரபூர்வமாக அதை அம்பலப்படுத்தினார். இதுதான் பிஜேபியோட வெற்றிக்கு காரணமா என்றால் இதுதான் பிரதானமான காரணம். பிஜேபி தேர்தல் கமிஷனை தன்னோட வெற்றிக்கு வந்து பயன்படுத்தி கொண்டது. ஒரு வகையில் தேர்தல் கமிஷனர் ஞானேஸ்வருக்கு பிஜேபி பாராட்டு விழா எடுக்க வேண்டும், இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்ததற்காக. பல லட்சம் காங்கிரஸ் தேஜஸ்வி வாக்காளர்களை சிதைத்து அந்த வாக்குகள் அந்த கூட்டணிக்கு போக முடியாதபடிக்கு தனக்கு வரும்படி செய்து கொண்டது. இன்னொரு பக்கம் வாக்குகளை வந்து சிதறடிக்கும்படி ஒரு தேர்தல் கூட்டணியை பிஜேபி கட்டியது. இன்னொரு பக்கம் ஆழமான ஒரு இந்து மத உணர்ச்சியை அது தூண்டியது, ஜாதி உணர்ச்சியை தூண்டியது. இப்படி பல பல காரணங்களை பிஜேபி வெற்றிக்கு நாம் சொன்னாலும் எஸ்ஐஆர் என்பது ஒரு பிரதானமான காரணமாக இந்த வெற்றிக்கு பின்னால் இருப்பதை யாராலும் மறுக்கவே முடியாது. காரணம், ஒரு ஆளும் கட்சி நான்கு முறை பிரதமர் நான்கு முறை முதல்வராக இருந்த நிதிஷ்குமார் மீது பீகார் மக்கள் அன்பு மழை பொழியவில்லை. அவர் கொடுத்த பத்தாயிரம் ரூபாய்க்காக மட்டுமே இந்த மக்கள் இவ்வளவு பெரிய வெற்றியை வந்து பிஜேபி கூட்டணிக்கு கொடுக்கவில்லை. இதில் தேர்தல் கமிஷனின் வேலை இருக்கிறது என்பது சந்தேக எந்த சந்தேகமும் உங்களுக்கு அது பற்றி வேண்டாம். எஸ்ஐஆர் எனப்படும் அந்த நடவடிக்கை இவ்வளவு பிரம்மாண்டமான வெற்றியை பிஜேபிக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் அது மட்டுமே அல்ல, அவர்கள் கூட்டணியை நேர்த்தியாக அமைத்தார்கள், கிரவுண்ட் லெவலில் போய் உழைச்சாங்க, யார் யார் ஜாதி கட்சி அப்படின்னு பார்த்து அவங்களையெல்லாம் தங்கள் பக்கம் ஈர்த்தாங்க. இப்படியெல்லாம் இந்து மதத்தை பயன்படுத்தினாங்க, தேர்தல் கமிஷனை பயன்படுத்தினாங்க, அமலாக்கத்துறையை பயன்படுத்தினாங்க, போலீஸை பயன்படுத்தினாங்க. ஒன்றிய அரசின் எல்லா நிறுவனங்களும் இணைந்து, மாநில அரசின் எல்லா நிறுவனங்களும் இணைந்து ஒரு கூட்டணியை அமைத்து இப்படித்தான் இந்த வெற்றியை வந்து பிஜேபி பெற்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.